நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டருடைய மனது புண்படும்படி, காயப்படும்படி இழிவுபடுத்தி பேசிய சாட்டை துரைமுருகனை உடனடியாக கைது செய் அப்படின்னு சொல்லி திருச்சியிலிருந்து தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த வழக்கறிஞர் ஒருவர் இணைய வழியாக என் மீது புகார் அனுப்பியிருக்காருன்னு சொல்லி திருச்சியை சார்ந்த ஒரு ஊடகவியலாளர் பத்திரிகையாளர் வந்து எனக்கு ஒரு செய்தி அனுப்பிச்சிருந்தார். அப்புறம் பார்த்தா திடீர்னு பார்த்தா தமிழ்நாட்டுடைய முக்கியமான ஊடகங்களில் சாட்டை துரைமுருகன் மீது பரபரப்பு புகார், கடும் புகார் அப்படின்னு செய்திகளை போட ஆரம்பிச்சாங்க. என்னடா இது புகார் அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா திருச்சியில தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து பிரச்சாரத்துக்காக வந்தார். அப்படி பிரச்சாரத்துக்கு வரும் பொழுது அவரை பார்ப்பதற்கென்று ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கூடுறாங்க. அங்க விஜயை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு ரோட்டில் நின்று அழுது. இன்னொரு பொண்ணு விஜயை பார்க்கல அப்படின்னு பெரம்பலூர்ல அழுதுகிட்டு இருக்கு. இன்னொரு பொண்ணு விஜய் கூட்டத்துக்கு வந்து பர்ஸை தொலைச்சிட்டேன், இது செல்போனை தொலைச்சிட்டேன் அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கு. இன்னொரு பொண்ணு விஜய் கூட்டத்துக்கு வந்துட்டு ஆனால் விஜய் இங்க வரல அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது ஒரு தமிழ்நாட்டினுடைய குடிமகனாக, தமிழ்நாட்டில் ஒரு நல்ல அரசியல் பிறக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இளைஞனாக, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை அடக்குமுறைகளையும் அநீதிகளையும் இந்த கேவலமான எல்லாத்தையும் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சாமானியனாக ஒரு கோபம் வந்துச்சு. என்னடா இது, ஒரு நடிகன் வந்திருக்கிறான், அவனை பார்ப்பதற்கு நீங்கள் வந்திருக்கீங்க, அதை பார்த்துட்டுன்னு உட்காந்துட்டு அழுதுகிட்டு இருக்கீங்க. உண்மையிலே என் வீட்டு பெண், என் தங்கச்சியோ எங்கள் அக்காவோ என் சித்தியோ பெரியம்மாவோ அழுதா நான் கண்டிப்பாக கேட்பேன், இதெல்லாம் எது, அவன் எதுக்கு போய் அழுதுகிட்டு இருக்கீங்க, பார்த்துட்டீங்க சரி, பார்த்ததுக்கு வந்துட்டு அழுதுகிட்டு இருக்குது, பார்க்கலன்னு உட்காந்து அழுது. இது தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு, வீரம் மாமனம் மானம் அவருக்கு ஒரு உயிரென்று அப்படின்னு நம்ம பெருமையோடு பேசுகிறோம். உலகத்துக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த இடம், உலகத்துக்கு வீரத்தை கற்றுக் கொடுத்த இடம், உலகத்துக்கு விருந்தோம்பலை கற்றுக் கொடுத்த இடம், புலியை முரத்தால் விரட்டிய வீர பெண்மணி பிறந்த இனம். இந்த இனத்திலேயே இந்தியாவிலேயே வெள்ளக்காரனை திருப்பி அடித்து இழந்த நிலத்தை மீட்டெடுத்த வேலுநாச்சியார் பிறந்த இனம்னு பெருமையோடு பேசுகிறோம். வட மாநிலங்களில் பெண்கள் அடிமையாக இருந்தபோது இங்கே பெண்பார் புலவர்கள் அறுபத்தி மூணு பேர் இருந்த இடம்னு பேசுகிறோம். தலைவன் தலைவி இருந்தபோது தலைவி தான் அந்த நாட்டில் வந்து பெண் பெண் தான் அந்த நாட்டை ஆண்டிருக்கிறா, பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பேசப்பட்ட ஒரு இனத்தில், பாண்டி நெடுஞ்செழியனே கேள்வி கேட்ட கண்ணையோட வம்சாவளின்னு பேசுகிற இனத்தில் ஒரு நடிகரை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதா கோபம் வருமா வராதா? இந்த கோபத்தில் ஒரு ஒருத்தி வந்து அங்கன்னு அழுதுகிட்டு இருக்கா, ஒருத்தி இங்கன்னு அழுதுகிட்டு இருக்கா, ஒருத்தி செல்போனை காரணம் அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னது, ஒருத்தி அப்படின்னு சொன்னது ஒருமையில் பேசிட்டாரு, இழிவுபடுத்தும்படி பேசிட்டாரு, மனது புண்படும்படி பேசிட்டாரு, மனது காயம்படும்படி பேசிட்டாரு. ஒருத்தி அங்க நின்று அழுதுகிட்டு இருக்கா, நான் யாருன்னு தெரியாது. இப்போ ஒரு பர்டிகுலர் ஒரு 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 பொண்ணை குறிப்பிட்டு, அந்த பேரை குறிப்பிட்டு, மா தாவேக்காவோட மாவட்ட மகளிரணி தலைவி அப்படின்னு பேரை குறிப்பிட்டு நான் ஒருமையில் பேசியிருந்தா அது தவறு. ஏன்னா ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுடைய பேரை குறிப்பிட்டு பொது வழியில் யாரோ ஒரு பெண் அழுறா, அது சாதாரணமாக இப்போ வந்து வட்டார வழக்கில் சாதாரணமாக பேசுறத பேசியதற்கு அவமானப்படுத்திட்டாருன்றாங்க. தாவேக்காவோட ஒட்டுமொத்த தொண்டனும் அண்ணன் சீமான் அவர்களை அவன் இவன் ஒரு கட்சியினுடைய தலைவர், நான் ஏதோ யாரோ ஒரு பெண்ணு பொதுவழியில் நின்று விஜயை பாத்திரன்னு சொல்லி அழுததை அவ அழுதுட்டா அப்படின்னு சொன்னது அது இழிவுபடுத்துவதாகுமா? அது பெண்களுக்கு எதிரானதாகுமா? அது பெண்களை வந்து கொச்சைப்படுத்துவதாயிருமா? ஆனா முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் வாங்கிய தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவரை நான் சீமானை பார்த்தா சூற விட்டுருவேன், சீமானை பார்த்தா பூரை விட்டுருவேன், சீமானை வந்து நாங்கள் செதைச்சிருவோம், சீமானை கொன்றுவோம். ஆனால் உதயநிதி அவன்லாம் ஒரு ஆளே இல்லைண்ணா, தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர் உதயநிதிலாம் அவன் அவன்லாம் ஒரு ஆளே இல்லைன்னா ஒரு பொண்ணு பேசுது. இது வந்து நாகரிகமா? இது பண்பாடா? இது கலாச்சாரமான பேச்சா? இது பார்லிமெண்ட்ரி பேச்சா? நான் பேசுறது அன்பார்லிமெண்ட்ரியா, நீங்க பேசுறது பார்லிமெண்ட்ரி ஸ்பீச்சா? ஒவ்வொரு தாவேக்காவோட தொண்டனும் சமூக வலைதளங்களை எப்படி பேசுறான்னு தெரியுமா? அவனுடைய நாகரிகத்தை எடுத்து போட்டா நாரி போயிரும் நாரி. அம்பேத்கரை கொள்கை தலைவராக, ஈவே ராமசாமியை கொள்கை தலைவராக, நேர்மையினுடைய நேர்வடிவமாக இருந்த காமராஜரை கொள்கை தலைவராக வைத்திருக்கிற இந்த கட்சி எப்படி பேசுது பாருங்க. நாம விஜய் அவர்களை தனிப்பட்ட முறையில் இதுவரைக்கும் பேசலை, இனியும் பேச போறதில்லை, எப்போதும் பேச மாட்டோம். அதை என்ன சீமானவர்களை யாரும் விரும்ப போறதும் இல்லை, நாமும் பேச போறதில்லை. தமிழா தமிழா பாண்டியன் பேசுவது போல இல்லை விஜய் அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் விமர்சனம் வைக்கிற இந்த திமுகவுடைய பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போல ஒருபோதும் நாம் பேச போறதில்லை. ஆனால் விஜய் அவர்களை வைக்கிற கொள்கையை கேள்வி கேட்கிறோம். இப்போ அம்பேத்கரை கொள்கை தலைவருங்கிற ஆணவ படுகொலை நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட பேசலையப்பா அப்படின்னு கேள்வி கேட்டால் என்ன தெரியுமா பதில் சொல்கிறாங்க? இவர் கோவில்மேடு, கோயம்புத்தூர் கோவில்மேடு பகுதியினுடைய இளைஞரணி துணை அமைப்பாளர், பேரு கேசவன். இன்ஸ்டாகிராம், என்னோட இன்ஸ்டாகிராமில் வந்து என்ன வார்த்தை பேசியிருக்காருன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இவர் இது விஜயனுடைய தம்பி, இவர் என்ன பேசுறாருங்கிறது வாயில நம்ம சொல்ல முடியாது. இது ஒரு சாம்பிளுக்கு தான் எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லி தான் சர்வசாதாரணமாக பேசுகிறான். அப்புறம் போடா இந்த பயலே, அதுக்கப்புறம் சொல்ல முடியாது, அவ்வளோ கேவலமாக. இவன் வந்து கிஷோரா மருத்துவராக, இவர் இவர் ஒரு மருத்துவம் படிச்சிருக்கார், தேனி மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் படித்ததாக போட்டிருக்காரு. சர்வசாதாரணமாக வந்து கேவலமான வார்த்தைகளை பதிவு பண்ணுறாரு. இதெல்லாம் ஒரு சாம்பிளுக்கு, விஜயனுடைய தம்பிகள் சமூக வலைதளங்களில் எப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன சாம்பிள். கணேஷ்குமார் பாண்டியன், ராகுல் சரவணன், குமரேசன் தாவேக்காவுடைய ஆதரவாளர், தனுஷ் தாவேக்காவோட ஆதரவாளர், அப்புறம் ஸ்வராஜ் தாவேக்காவோட ஆதரவாளர், அர்ஜுன் பாண்டி தாவேக்காவோட ஆதரவாளர், தமிழக வெற்றி கழகம்னே ஒரு ஐடி, அது ஒரு தாவேக்காவோட ஆதரவாளர் ஐடி, சிவா தாவேக்காவோட ஆதரவாளர் ஐடி, அப்புறம் இதுதான் டோப்பு சோ ஸ்டோப்பு சோலு ச ச கஞ்சா குடிக்க போல இருக்கான் தாவேக்காவோட ஆதரவாளர். அப்புறம் வந்து ரகு ஜேஎஸ் ரகு அவர் தாவேக்காவோட ஆதரவாளர், எப்படி பேசிக்கார் பாருங்க. அப்புறம் வந்து T N T V K T N sixty five Ramnad அப்படி ஒரு ஐடி, அது என்ன பேசி வச்சிருக்கு பாருங்க. இது எல்லாருடைய ஐடியினுடைய புகைப்படமும் இருக்குது, எல்லாருடைய ஐடியோட அட்ரஸ் இருக்கலாம். ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா இவன் அத்தனை வரையும் ஒரு நாளில் தூக்க முடியும். அவ்வளவு ஆபாசமாக, அவ்வளவு இழிவாக குடும்பத்தை பற்றி, தாயை பற்றி, பெற்றோர்களை பற்றி அவ்வளவு இழிவாக பேசுகிறான் இவன். நவீன் ஸ்டீலு அதே மாதிரியான கெட்ட வார்த்தை. இப்படி தாவேக்கால கூட ஒவ்வொருத்தரும், நான் எடுத்துக்காட்டு ஒரு இருபது ஐடி எடுத்தேன் இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணி கொடுத்த ஒரு இரநூறு பேர் இன்ஸ்டாகிராமில், அப்புறம் ஃபேஸ்புக்கில் பார்த்தா அங்கே ஒரு நூறு பேர், ஒட்டுமொத்தமாக எல்லாருமே சின்ன சின்ன பயலுக்கு ஒரு பதினாறுலேருந்து இருபத்தி நாலு வயசு உள்ள இளைஞர்கள், சின்ன பையன். இந்த தலைமுறைக்கான மாற்றத்தை இவன்ட்டிருந்து கொண்டு வர போறேன்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்றாரு. மாற்றத்தை இவன்ட்டிருந்து கொண்டு வர போறாராம். இவர்களெல்லாம் ஓட்டு போட தயாராக இருக்கானா? இந்த நாட்டில் மாற்றத்தை விரும்பக்கூடிய, நல்ல அரசியல் விரும்பக்கூடிய, திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம், அதுக்கு ஒரு மாற்று அரசியலை வைக்க போறேன்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்கள் இவன்ட்டிருந்து மாற்றத்தை உருவாக்க போறாரு. இவன் நாம் எதிர்த்து கேள்வி கேட்டாலே ஆபாசமாக இழிவாக பேசுறான். இவட விர்ச்சுவல் வாரியர்ஸ் கிடையாது, விர்ச்சுவல் வல்கர்ஸ். வல்கரான வார்த்தைகளை சமூக வலைதளங்களை பேசுவதை அதுதான் அரசியல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். நாம கேட்கிற கேள்வி என்ன? நீங்க அடக்குமுறை அடக்குமுறைன்னு சொல்றீங்க, தமிழ்நாட்டில் யாருக்குமே அடக்குமுறை வரல, எனக்கு தான் அடக்குமுறை வந்திருக்குன்னு சொல்றீங்க. ஆனா தமிழ்நாட்டில் யாருக்குமே இந்த அளவுக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுத்தது கிடையாது, இந்த அளவுக்கு காவல்துறை அனுமதி கொடுத்தது கிடையாது. உங்களுக்கு கொடுத்துருக்கு. நீதிமன்றம் சென்றுதான் ஒவ்வொரு முறையும் நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்திற்கும் ஆர்ப்பாட்டத்திற்கும் பேரணிக்கும் அனுமதி வாங்குது. மாநாடு நடத்துச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல, நீதிமன்றம் போய் தான் நடத்தணும். திருச்சியில் மே பதினெட்டு நடத்தணும், மாவீரர் நடத்தணும். அப்பொழுதும் நீதிமன்றம் போய் தான் அனுமதி வாங்கி நடத்தணும். ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் போய் தான் நாம் தமிழர் கட்சி அனுமதி வாங்குது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்திற்கு காவல்துறை அனுமதி கொடுத்தது மட்டும் இல்லாம கடுமையான பாதுகாப்புகளையும் கொடுக்குறது. ஆனால் நீங்கள் வந்து இருபத்தி மூணு நிபந்தனைகளை போட்டாங்க. எந்த நிபந்தனையாவது நீங்க மதிச்சிருக்கீங்களா? நாகப்பட்டினத்தில் கூட்டம், நாகப்பட்டினத்தில் கூட்டம் போட்டு அங்க இருக்கக்கூடிய ஆலயத்துடைய சுற்றுச்சுவரை இடிச்சு தள்ளி விட்டுட்டான். யார் வீட்டு தென்னந்தோப்பு தெரியுதோ அந்த தென்னந்தோப்புல ஏறி தேங்காயை பறிச்சு விஜய் பேசிட்டு இருக்காரு, தேங்காயை பறிச்சு இவன் குடிச்சிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி ஒழுக்கங்கெட்ட கூட்டத்தை கேள்வி கேட்கணுமா கேட்கக்கூடாதா? இப்படி கேள்வி கேட்டா அது இழிவுபடுத்திட்டாங்க, ஒருமையில பேசிட்டாங்க, எங்களை மனசை புண்படுத்திட்டாங்க, தற்கொலை கூட்டம்னு சொல்லிட்டாங்க. தற்கொலை கூட்டத்தை தற்கொலை கூட்டம் தான் சொல்ல முடியும். உன் கட்சியினுடைய கொள்கை என்னன்னு சொல்லு. உன்னை தற்கொலை இல்லை கொள்கைவாதின்னு சொல்றேன். கொள்கை என்னன்னு கேட்டா கொள்கைன்னா என்ன அப்படின்னு நீ கேட்டனா நீ தற்கொலை தானே, முட்டாள் கூட்டம்னு சொல்லிட்டாரு சாட்டை துரைமுருகன் தாவேக்காவை பார்த்து.
கிரீஸ் தடவுறாங்க, அந்த கிரீஸை தொடச்சிட்டு மேலே ஏறி பத்தடி ஜம்ப் பண்ணி அவன் தூக்கி போட்டதுக்கு கீழே விழுந்து அதை பற்றி கவலைப்படாமல் ஒருத்தன் ஓடிட்டு இருக்கானா, அவன் முட்டாளா இல்லையா? தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை என்னன்னு நேற்று ஒரு தம்பி எனக்கு அழைச்சார், நல்லா மரியாதையாக பேசினார், என்னுடைய அலைபேசி எண்ணுக்கு அழைச்சார். நான் அவர்கிட்ட ஏன் விஜயை எதிர்க்கிறோம், விஜயை வந்து நாங்கள் வந்து விஜய் மீது இருக்கிறது கோபம் கிடையாது, வருத்தம், விஜய் நான் கேள்வியாக கேள்வின்னு சொல்லி அவர் நான் புரிய வச்சேன். அப்புறம் நான் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு பதில் சொல்ல முடியாமல் அவர் அலைபேசியை கட் பண்ணிட்டு போயிட்டாப்புல, அதோட முடிஞ்சுச்சு. ஆனால் மரியாதையை கேள்வி கேட்டால் மரியாதையை பதில் சொல்ல போகிறோம். ஏன் நம்ம விமர்சனம் பண்ணுறோம் அப்படின்னு எடுத்து வைக்கும்போது அதற்கு எதிர்முனையில் பதில் சொல்ல முடியல. ஆனால் ஏன்னா விஜயை திட்டுறீங்க, ஏன்னா விஜயை திட்டுறீங்க, ஏன்னா விஜய்னு சொல்ல என்ன தளபதியை திட்டுறீங்க, என்ன தளபதி, ஓ உங்க தளபதியை நான் திட்டலையா, உங்கள் தளபதிகிட்ட நான் கேள்வி கேட்குறேன். கொள்கை தலைவராக இத்தனை பேரை வச்சுக்கிட்டு அந்த கொள்கை தலைவர்களுடைய கொள்கைப்படி இவர் நடக்கிறாரா, இவருக்குன்னு என்ன கொள்கை இருக்கு? முதல் மாநாட்டில் ஏன் எம்ஜிஆர் அண்ணா இல்லை, ரெண்டாவது மாநாட்டில் ஏன் எம்ஜிஆர் அண்ணா வந்தாங்க? எம்ஜிஆர் அண்ணாவை இவர் எடுத்துக்குவார் அப்படின்னா நாளைக்கு கருணாநிதியும் எடுத்துக்குவாரா? வெற்றி பெற்ற எல்லாத்தையும் கொண்டாடப்படுகிற எல்லாத்தையும் அவர் எடுத்துக்குவார் அப்படின்னா நாளைக்கு ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் ஆமோதிக்கலை அப்படின்னா அவர் எல்லாத்தையும் எடுத்துக்குவாரா? ஈழத்தமிழர் பிரச்சனை குறித்து பேசக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஈழத்தமிழர் அழிந்து போனதற்கு, ரெண்டு லட்சம் பேர் இனப்படுகொலை செய்யப்படுவதற்கு, தாயை போல பாசம் காட்டிய தலைவனை இழந்து தவிக்கிற ஈழத்தமிழன் சொல்றீங்களே, அப்படி தாயை போல பாசம் காட்டிய அந்த தலைவன் அந்த நிலத்தில் பேசிய அரசியல், அந்த நிலத்தில் எடுத்து வைத்த அந்த விடுதலை முழக்கம், விடுதலை போர் எல்லாம் வீழ்வதற்கு காரணமாக இருந்தது யாரு? காங்கிரஸ் கட்சி தானே. இங்கிருந்து ஆயுதம் கொடுத்து, ரேடார் கொடுத்து, ஒரு லட்சம் கோடி வட்டி இல்லாத கடன் கொடுத்து இந்தியா விரும்பிய போரைத்தான் நாங்கள் நடத்தினோம் என்று அங்கிருக்கிற அத்தனை பேரும் சொன்னானே, அந்த காங்கிரஸ் குறித்து ஒரு வார்த்தை கூட உங்க விஜய் பேச மறுக்கிறாரே ஏன் அப்படின்னு கேட்கிறோம். இது அவதூறா? இது விமர்சனமா? கேள்வி. மீனவர்களுடைய உரிமை குறித்து பேசுறாரு, மீனவர்களுடைய மரணம் குறித்து பேசுறாரு. இதெல்லாம் பேசக்கூடிய விஜய் அவர்கள் அந்த மீனவர்கள் சாவதற்கு காரணமா இருக்கக்கூடிய, இந்தியாவிலே அதிகமாக மீன்கள் இருக்கக்கூடிய கச்சத்தீவை மீட்டெடுத்தா சரியானது, கச்சத்தீவு குறித்தும் பேசுறாரு. ஆனா அந்த கச்சத்தீவை யார் தூக்கி கொடுத்தா அப்படிங்கிறத ஏன் பேச மறுக்கிறாரு? இந்திரா காந்தி தவறான புரிதல கச்சத்தீவை தூக்கி கொடுத்தாங்க, அன்னைக்கு காங்கிரஸ் தவறு பண்ணிச்சுங்கிற வார்த்தையை கூட பேச மறுக்கிறாரு. அப்ப அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி தான் நாங்கள் எதிர்ப்போம், அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுகவை தான் நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்னா நாளைக்கு பிஜேபி அதிகாரத்தில் இல்லை, காங்கிரஸ் வந்துருது, நாளைக்கு எதிர்ப்பீங்களா? ஏற்கனவே தவறு பண்ணியிருக்காங்க, அந்த தவறுல கேள்வி கேட்க வேண்டாமா? அப்ப காங்கிரஸ் குறித்து உங்கள் பார்வை என்ன? நீங்க ஆட்சியில் இருப்பவர்கள் மட்டும் தான் எதிர்ப்போம், ஏன்னா நாங்கள் ஆட்சிக்கு வரப்போறோம். நீ அப்ப ஆட்சிக்கு வருவது மட்டும் தான் உன் நோக்கமா? நாட்டை நல்ல அரசியலை உருவாக்குவது நோக்கம் இல்லையா? காங்கிரஸ் செய்த எல்லா செய்த எல்லா தவறுகளும் சரியானதா? நீங்க ஊழல் எதிர்ப்பீங்கன்னா காங்கிரஸோட ஊழல் பண்ணியிருக்கு, வாரிசு அரசியல் எதிர்ப்பீங்கன்னா காங்கிரஸும் வாரிசு அரசியல் செய்து, இங்க திமுக சவரிச்சுக்குன்னா அதுக்கு இணையான தவற திமுக கூட இருக்கக்கூடிய காங்கிரஸும் பண்ணிருக்கு அப்படின்னா திமுகவை கேள்விக்கிற நீ காங்கிரஸை கேட்க மாட்டேன்.
பாஜக கேள்வி கேட்பேன், காங்கிரஸை கேள்வி கேட்க மாட்டேன் அப்படின்னா நீ யாருடைய கையாளு, யாருடைய கைகூலி அப்படிங்கிற கேள்வியை எழுப்ப வேண்டிய தேவை இருக்கு. இது கேள்விதான். இன்னைக்கு இல்லை, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல போர் முடிஞ்சு ஒட்டுமொத்தமான தமிழர்களும் உலக தமிழர்களும் காங்கிரஸ் மேல பெரிய கோபத்தோட இருக்கும் பொழுது, காங்கிரஸ் தலைவர்கள் மேல பெரும் கோபத்தோட இருக்கும் பொழுது, ராகுல் காந்தியை ரெண்டாயிரத்தி ஒன்பது செப்டம்பர் மாதம் போய் சந்தித்துட்டு, என்னை போல சிறியவர்கள் எல்லாம் ராகுல் காந்தி அழைத்து பேசியது என்பது எனக்கு பெரிய பெருமையா இருக்கு. உன் இனத்தையே கொன்று ஒழிச்சிருக்கிறான். இன்னைக்கு தாயை இழந்த தாயை போல பாசம் காட்டிய தலைவனை இழந்த ஈழத்தமிழர்கள்னு சொல்றீங்க இல்லையா, அந்த தாயை போல பாசம் காட்டிய தலைவன் இழப்பதற்கும் அந்த ஈழத்தமிழர்கள் நிற்பதியாக நிற்பதற்கும் ஈழத்து மருமகன் உங்களை கொண்டாடினாங்க கொண்டாடுனாங்க கொண்டாடுகிறாங்க. அந்த ஈழத்து மக்கள் இன்னைக்கு உலகம் முழுமைக்கும் அகதியாக இருப்பதற்கும் காரணமாக இருந்தது ராகுல் காந்தி. பிரபாகரனுடைய மகன் என்று தெரிந்தும் அவனை சுட்டு கொல்லுங்கள் என்று ராகுல் காந்திட்ட உத்தரவு கேட்ட பிறகுதான் கொன்னாங்கன்னு சொல்றாங்க. அப்படி பச்சை பாலகன், பதிமூணு வயது பச்சை பாலகன் பாலச்சந்திரனுடைய மரணத்திற்கு காரணமாக இருந்த கேடுகட்ட கூட்டம் இந்த காங்கிரஸ் கூட்டம். அது ராகுல் காந்தி, சோனியா காந்தி அவர்களோட நீ இணக்கமா இருப்ப, அவரை போய் சந்தித்தது பெருமையா கருதுவ அப்படின்னா கேள்வி கேட்போம்ல. ஏற்கனவே திமுக துரைமுருகனா இருந்த என்ன பதினாலு வழக்கு போட்டு முன்னூத்தி முப்பது நாட்கள் சிறையில் வைத்து குண்டர் சட்டம் போட்டு சாட்டை துரைமுருகனாக மாற்றியது. சாதாரணமாக தான் ஒரு யூடியூப்ல வீடியோ போட்டிருந்தேன். தொடர்ச்சியாக வழக்கு போட்டு ஜெயிலில் பிடிச்சி பிடிச்சி போட்ட உடனே சரிரா ஒரு கை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு இன்னும் கூடுதலாக நிறைய புத்தகங்களை படித்து நிறைய செய்திகளை சேகரித்து கொண்டு எவன் நல்லவன் எவன் கெட்டவன், யார் யார் சீட்டிங் பண்ணுறா, எந்த மாதிரியான சீட்டிங்ல நாட்டில் நடைபெறுது, நாட்டில் எந்த மாதிரியான போதைப் பொருட்கள்லாம் இருக்குது, அதை யார் யாரெல்லாம் விற்கிறா, எப்படி விற்கிறா, வடநாட்டுக்காரன் இங்கே எப்படி வர்றான், போக்சோ வழக்குனா என்ன, அது யார் யார் பண்ணுறா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தெரிந்து கொள்வதற்கு சொல்லப்போனால் நூறு ஆண்டுகள் ஒரு நேரடியாக ஒரு மூணு கோடி பேர் மக்கள்கிட்ட பழகினா, நூறு வருஷம் வாழ்ந்து ஒரு மூணு கோடி மக்கள்கிட்ட நேரடியாக பழகினா என்ன அனுபவம் கிடைக்குமோ அந்த அனுபவம் முந்நூற்றி முப்பது நாளில் ஜெயிலில் கிடைச்சிது. அதே சிறை அதிகாரி சொன்னார், நீங்கள் ஜெயிலில் பார்க்குற ஒவ்வொருத்தனும் சமூகத்தில் ரெண்டு லட்சம் பேரில் ஒருத்தன், நீங்கள் ரெண்டு லட்சம் பேரில் ஒருத்தன் தான் ஒரு கொலகாரன் இருப்பான். போக்சோ வந்து எல்லாரும் பண்ண போகிறதில்ல, எல்லாரும் போதை பொருள் விற்க போகிறதில்ல, எல்லாரும் ஹெராயின் விற்க போகிறதில்ல, எல்லாரும் சீட்டிங் பண்ண போகிறதில்ல. ரொம்ப ரேர் பீஸு. அப்படி ரேர் பீஸுடைய மொத்தமாக தொகுத்து போட்டு ஜெயிலில் வந்து ஒரு மூவாயிரம் பேராக இருக்கான். மூவாயிரம் பேருங்கிறது ஆறு கோடி பேரில் மூவாயிரம் பேர். அப்போ அந்த ஆறு கோடி பேர் கூட பழகினா தான் அந்த மூவாயிரம் பேரை கண்டுபிடிக்க முடியும். அப்படிப்பட்ட அனுபவத்தை அந்த ஜெயில் கொடுத்துச்சு. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே முதல் குண்டர் சட்டம் என் மீது, முதல் கைதும் என் மேலே தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுடைய முதல் குண்டாசு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுடைய முதல் கைது. அதெல்லாம் கடந்து தான் இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். நீங்கள் இலவச விளம்பரம் கொடுப்பதற்காக அட்டென்ஷன் சீக்கிங் சொல்லுவாங்க இல்லையா? இப்போ வந்து தி தவெகவை கடுமையாக விமர்சனம் பண்ணுறது யாரு? நாம் தமிழர் கட்சி சீமான், saattai saattai duraimurugan. அப்போ saattai duraimurugan மேலே ஒரு புகார் கொடுத்தா தாவேக்கால ஒரு நல்ல பேர் கிடைக்கும். இப்படித்தான் திமுகவில் திருவிடைமருதூர்ல ஒரு வழக்கறிஞர் என் மேலே ஒரு புகார் கொடுத்துறாரு. அது திமுக ஆட்சி அப்படிங்கிறனால அந்த பொய் புகாரை வழக்காக்கிறாங்க திமுக அப்படின்னு ஒன்று. அப்போ அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, எதுக்கு புகார் கொடுத்தேன்னு சொல்லி எங்கள் கட்சிக்காரங்க போய் கேட்கும்போது, இல்லைண்ணே அவர் மேலே புகார் கொடுத்தா தான் கட்சியில் எனக்கு கொஞ்சம் நல்ல பேர் கிடைக்கும், இப்போ பிபி போஸ்டிங் வருது, அவர் அட்வொகேட்டு, அதுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி அதே மாதிரி என் மேலே புகார் கொடுத்ததுனாலே திருவிடைமருதூரில் அவரை வந்து அரசு தரப்பு வழக்கறிஞராக மாற்றினாங்க. கரூரில் ஒருத்தர் என் மேலே புகார் கொடுத்தாரு. புகார் கொடுத்தோடனே ஏன்டா புகார் கொடுத்தீங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு கேட்கும்போது, இல்லை இல்லை செந்தில் பாலாஜி நல்ல பேர் வாங்கணும் அதுக்காக புகார். நான் செந்தில் பாலாஜி தான் புகார் கொடுத்தேன், செந்தில் பாலாஜி கொடுக்கல, செந்தில் பாலாஜியை இழிவுபடுத்தி பேசுன்னு சொல்லி அவர் புகார் கொடுத்து கொஞ்சம் நல்ல பேர் வாங்கிட்டார். இப்படி இந்த திருச்சியில் கொடுக்குற இந்த வழக்கறிஞர், அதாவது என்ன அடிச்சு நீ ஃபேமஸ் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி saattai duraimurugan மேலே புகார் கொடுத்தா, ஓ saattai மேலே புகார் கொடுத்துருக்காரு, கட்சியை விட்டு கிளி கிழிக்கிறாப்புல, தவெகவை கிழிக்கிறாப்புல, அணில் குஞ்சுகளை போட்டு வறுத்து இருக்கிறாப்புல, அணில் சிக்ஸ்டி ஃபைவ், அணில் மஞ்சூரியன், அணில் போன்லெஸ்லாம் போட்டுட்டு இருக்காப்புல, அவரை போய் இவர் கொடுத்துருக்காங்க போது தாவேக்கால ஒரு சின்ன ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும். அப்படி அட்டென்ஷனுக்காக அந்த புகாரை கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த புகாரில் ஒன்றுமே இல்லை. ஏன்னா நான் யாரையும் இழிவுபடுத்தலை, யாரையும் காயப்படுத்தலை. ஒரு நடிகனை பார்க்க வந்த ஒரு பெண் அழுது கொண்டு நிற்கிறாள், ஒரு பெண் வந்து பர்ஸை தொலைக்கிறா, ஒருத்தி செல்போனை தொலைக்கிறா அப்படின்னு பேசுனது அவமானப்படுத்துவதில் எந்த ஐபிசியில் இருக்குது, எந்த பிஎன்எஸ்ல இருக்குது, எந்த செக்ஷனில் வரும்? நியாயப்படி நீங்கள் புகார் கொடுத்துருக்க வேண்டிய இடம் விலங்கு நல வாரியம். ஏன்னா அங்கே தான் உங்களுக்கு வந்து அது பொருந்தும், அங்கே தான் அந்த செக்ஷன் இருக்குது. மிருகவதை தடை சட்டம் அங்கே தான் இருக்குது. இந்த மாதிரி அணில்களை வந்து அவர் வதைச்சிட்டாருங்க, அணில்கள் மனசு புண்படும்படி பேசிட்டாருங்க, நாங்கள்லாம் அணில்க அம்மாவோட ஆட்சிக்கு அணிலாக உதவி செஞ்சோங்க, அந்த அணில்களை அவர் கா கேவலப்படுத்திட்டாரு, காயப்படுத்திட்டாரு, கொச்சைப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் விலங்கு நலவாரியத்தில் போய் என் மீது மிருகவதை தடை சட்டம் போட சொன்னீங்கன்னா அது பொருத்தமாக இருக்கும், அதுதான் சரியாகவும் இருக்கும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.